வணக்க நட்புகளை, நம்ம இப்போ ஹெட்டு போட போகிறோம். சாஃப்ட் லூருக்கு ஹெட்டு போட போகிறோம். அஞ்சாம் நம்பர் ஊக்கில் இந்த மாதிரி கட்டி வச்சுக்க வேண்டியதான். அதே போல் இந்த ஈயத்தை அவ்வளோத்தையும் உருக்கி நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட இதுதான் இது ஹெட்டு. அவ்வளோ ஈயத்தையும் உருக்கி நம்ம புதுசாக ஹெட்டு போட போகிறோம். ஹெட்டுக்கு மோல்டு ரெடி ஆகிட்டுருக்கு.
என்ன
எம்சிலு எம்சிலு ரெண்டாயிரம் மிஸ் பண்ணி நம்ம இதே போல் மோல்டு எடுக்க போகிறோம். பார்த்தீங்களா, இந்த ஹெட்டை அப்படி இதுக்குள்ளே வச்சு, உங்கள்கிட்ட இருக்குங்களா பழைய ஹெட்டு, அந்த ஹெட்டை கரெக்டாக இதுக்குள்ளே அப்படி வச்சு அப்படி ஒரு அச்சு எடுத்துக்கிடுங்க எம்சிலில். அதுக்கு முறை ஈயத்தை கச்சி அப்படி இதுக்குள்ளே ஊற்றிட்டா போதும். இது மறுபக்கத்தில் உள்ள மோல்டு. ரெண்டையும் இப்படி சேர்த்து வச்சாச்சுன்னா மேலே ஒரு சின்ன ஹோல் போட்டு அந்த ஹோல் வழியாக நம்ம ஐட்டத்தை உருக்கி உள்ளே ஊற்றுவோம் ஈயத்தை. இந்த ஒரு பக்கம் ஊக்கு அந்த பக்கம் வர்றதுக்கு இந்த பக்கம் ஒரு சின்ன ஹோல் கிடக்கு. எம்சில்னா ரெடி ஆகிட்டு ரெண்டையும் மிஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அவ்வளோ ஊக்கம் கட்டியாச்சு. ஊக்கில் எப்படி ஜம்முன்னு கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் கட்டணும் அச்சு போடதா இருந்தா.
அதை வந்து அடிச்சு பிரிக்க வேண்டியதுதான்ல.
இழுக்கும்போது விரிஞ்சிருமே.
ஏகப்பட்ட கெட்டு போட போக போகிறோம். நிறைய இதில் ஒரு முப்பது ஊக்கு முப்பது நாற்பது ஊக்கு கிட்ட கிடக்கு. கெட்டு போட ரெடியாக இருக்குது.
இது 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 வேண்டாமா?
மோல்டு அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. திரை உள்ள
போதுமாவே? அப்படியே வந்து காய்ச்சினா இந்த இது இதை மேற்கொள்ள இதில் ஒரு போதும்.
ஏன் உருக்கி உள்ளே ஊற்றுறதுக்கு தானே. கெட்டு மோல்டிங் ரெடி ஆகிட்டு இந்த கெட்டில் தான் நம்ம போட்டிருக்கோம். எம்சிலு எம்சில் இப்போ நல்லா கொஞ்சம் முக்கால் கண்டிஷன் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் போல் காயணும். காஞ்சோடனே அந்த தூக்கி உள்ளே ஊற்றிட வேண்டியதான். அடியில் ஜம்முன்னு ஒட்டி பிடிச்சிக்கிட்டு என்ன நம்ம இப்போ இழக்கணும்னா எப்படி நம்ம கையை வச்சு தென்னக்குடி டைமில் உள்ளே உள்ள மோல்டிங் சப்பைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்லா காஞ்ச பிறகு இதை நீங்கள் இலக்கி எடுக்கலாம். காஞ்ச பிறகு தான் இலக்கி எடுக்கணும், அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். இப்போ ஜெகஜோதியாக உள்ளே தீ பிடிச்சாச்சு. ஈயம் உள்ளே இருந்து கொதிச்சுட்டு கிடக்கு. ஈயம் உருவத்தை பார்க்கலாம். வெளியே சூப்பராக மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். லைட்டாக சட்டியை தூக்கி ஆட்டி விடு, அப்போ கொஞ்சம் எண்ணெய் சீக்கிரம் வத்தம்.
கம்பியை வச்சு எடுக்கணும் வராது. தள்ளியில் தெ மூஞ்சியில் தெரிச்சிடும்.
இப்போ பார்த்து இதை காஞ்சி போகும். இப்போ ஈயத்துலேருந்து ஊக்காவளத்தையும் தனியாக பிரித்து எடுத்தாச்சு. ஈயம் அழகாக நல்லா காஞ்சி போயாச்சு. நல்லா ஜம்முன்னு உருவி இருக்கு. வேலை பண்ண வீச்சு வலை கட்டிகிட்ருக்காரு. கரெக்டாக ஒரு நாலு நாலரை கிலோ வெயிட் வரும் வீச்சு வலை. உங்களுக்கு நாலரை நாலு கிலோலேருந்து ஒரு ஆறு கிலோ வரைக்கும் நம்ம வீச்சு வலை ரெடி பண்ணலாம். ஒரு நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு உள்ள வீச்சு வலை ரேட் வரும். உங்களுக்கு வீச்சு வலை தேவைன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம இப்போ ஒரு ஆர்டருக்கு தான் கட்டிகிட்ருக்கோம். அங்கே ஒரு வீச்சு வலை இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு பச்சை கலர் வீச்சு வலையும் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு வீச்சு வலை கட்டிகிட்ருக்கோம். இந்த பக்கம் ஒரு ப்ளூ கலர் வீச்சு வலை கிடக்கு.
பாத்துக்கோ.
எல்லாரும் பறக்க அந்த ஈயமாக அவ்வளோ ஈயத்தை பறக்க தெரியாது.
இங்கே ஆகாது, இல்லை போக மாட்டேன்.
அப்போ நம்மளுக்கு ஃபைனல் டச்சாக ஹெட்டு இதே போல் ரொம்ப சூப்பராக வந்துட்டு நமக்கு சாஃப்ட்வேருக்கு இந்த மாதிரி ஹெட்டு போதும். இதை விட ஃபினிஷிங் எடுக்கணும்னா மோல்டாக இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங்காக இது பண்ணணும். இல்லாட்டா இதை அவ்வளோத்தையும் தேய்ச்சி கரைச்சி எடுத்து தட்டி எடுக்கணும். நார்மலாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு முப்பது ஹெட்டு போல் போட்டிருப்போம். அஞ்சாம் நம்பர் ஊக்கு உள்ளே வச்சுருக்கோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறைய இருக்குது நட்புகளை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஹெட்டை வச்சு அடுத்தது மீன் பிடிப்போம், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நட்புகளே. Okay, bye.